அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டைக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதலாவது அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு புதிய ரேஷன் அட்டைகள் கேட்டு பலரும் விண்ணப்பித்துள்ளனர். இந்த நிலையில் தமிழகத்தில் புதிய ரேஷன் அட்டைகள் விரைந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்துள்ளார். எனவே புதிய குடும்ப அட்டைகள் கிடைத்தவுடன் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் மிக்ஜாம் புயல் காரணமாக வரலாறு காணாத மழைப்பொழிவு ஏற்பட்டது. இதனால் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் மிக கடுமையான வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவியாக ரூபாய் 6000 வழங்கப்படும் என தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அதன்படி குடும்ப அட்டைதாரர்களுக்கு புயல் வெள்ள நிவாரண தொகை நியாய விலை கடைகளின் மூலம் ரொக்கமாக வழங்கப்பட்டது. இந்நிலையில் ரேஷன் அட்டை இல்லாமல் மிக்ஜாம் புயல் நிவாரணம் கேட்டு விண்ணப்பித்தவர்களுக்கு விரைவில் 6000 நிவாரண நிதி வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது குறித்த விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்து கணக்கெடுக்கும் பணி தற்போது நிறைவடைந்துள்ளது. எனவே மிக்ஜாம் புயல் நிவாரணம் கேட்டு ரேஷன் அட்டை இல்லாமல் விண்ணப்பித்தவர்களுக்கு விரைவில் ரூபாய் 6000 வழங்கப்பட உள்ளது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு 13,720 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் இந்த திட்டத்தில் கூடுதல் பயனாளிகள் சேர்க்க உள்ளதாகவும், இதன் மூலம் புதிய ரேஷன் அட்டை பெற்றவர்கள், விண்ணப்பிக்க தவறியவர்கள் அனைவருக்கும் புதிதாக விண்ணப்பிக்க வாய்ப்புகள் அளிக்கப்படும் என தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு மகளிருக்கு மாதம் மாதம் வழங்கும் ரூபாய் 1000 உரிமை தொகையை மேலும் உயர்த்தி வழங்க தமிழக அரசு திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.